வாழப்பாடி அருகே உலக புகழ்பெற்ற ஸ்ரீ முத்துமலை முருகன் கோவிலில் நான்காம் ஆண்டு தைப்பூச திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே புத்திர கவுண்டம்பாளையத்தில் உலக புகழ்பெற்ற ஸ்ரீ முத்துமலை முருகன் கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் நான்காம் ஆண்டு தைப்பூச திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. முன்னதாக நேற்று மாலை சமேதவள்ளி தெய்வானை மற்றும் உற்சவர் முருகப்பெருமானுக்கும் திருக்கல்யாணம் வைபவம் வெகு சிறப்பாக நடைபெற்றதைத் தொடர்ந்து இன்று மூலவர் முருகப்பெருமானுக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர், இளநீர் மற்றும் பல்வேறு வாசனை திரவிய பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட முருகப்பெருமான் சந்தனக்காப்பில் ஆபரண அலங்காரத்தில் அமர்ந்த கோலத்தில் வரும் லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றார். மேலும் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய ஏதுவாக கோவில் நிர்வாகம் சார்பில் நிழல் பந்தல், தண்ணீர் உள்பட பல்வேறு அடிப்படை வசதிகள் ஏற்பாடு செய்த நிலையில் தமிழகத்திலிருந்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் அதிகாலை முதல் நீண்ட வரிசையில் காத்திருந்து விண்ணை முட்டும் அளவிற்கு அரோகரா என கோஷமிட்டு சாமியை தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் வாழப்பாடி காவல் துணை கண்காணிப்பாளர் சபரிநாதன் தலைமையில் 200க்கும் மேற்பட்ட போலீசார் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
பிரியா, உங்க அம்மா பாருங்க, அந்த உள்ளாரே கோயில்ல நின்று இருக்கிறாங்க, வந்துருங்க. வாங்க.
பத்திரமா பார்த்துக்கொள்ளுங்க. சந்தேக நபர் யாராவது இருந்தா உடனே பக்கத்துல இருக்கிற காவல்துறை தெரியப்படுத்துங்க. உங்க குழந்தைகள் ரொம்ப பத்திரம். ஜீவன்.
முத்துமலை முருகப்பெருமானுக்கு ஹரஹரோகரா.
வீரவேல் முருகனுக்கு, முத்துமலை ஆண்டவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, முத்துமலை முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, முத்துமலை அரசனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
வணக்கம் சார். நாங்கள் முத்துமலை, கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஒகையூர் கிராமம், ஒகையூர் கிராமத்திலேருந்து முத்துமலை முருகன் கோயிலுக்கு 48 நாள் விரதம் இருந்து 2 நாள் பாத யாத்திரையாக வந்திருக்கோம். ஆறுபடை முருகன் கோயில் இருக்கிற மூலவர் ஒரே இடத்துல வந்து பிரசிச்சிருக்காங்க. நம்ம கையாலே பன்னீர் அபிஷேகத்திலிருந்து மூலவர் தரிசனம் வரைக்கும் ஆறுபடை முருகன் கோயிலையும் ஒரே இடத்த முத்துமலை முருகன் கோயிலில் பார்க்கலாம். அதாவது ஆசியாவிலே மிகப்பெரிய ரெண்டாவது முருகன் சிலை உள்ள கோயில் நம்ம முத்துமலை முருகன் கோயில். ஆறு படைக்கு போனால் என்ன பலன் இருக்கோ இந்த ஒரு கோயிலுக்கு வந்தால் எல்லா பலனையும் இந்த ஒரு கோயிலில் வந்து நம்ம பார்க்கலாம். அரோகரா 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 அரோகரா.
வேல் முருகனுக்கு, முத்துமலை முருகனுக்கு முத்துமலை முருகனுக்கு அரோகரா.